உலக நாடுகள் எல்லாம் வந்து பேருக்கு ஒரு இது சொல்லுவாங்க, எப்படின்னா குளோபல் வார்மிங், அதாவது பருவநிலை மாற்றங்கள் பற்றி கவலைப்படுவதற்காக ஒரு கூட்டம் கூடுவாங்க, மாநாடு கூடுவாங்க. இந்த மாதிரி ஊருக்கு ஊருக்கு ஒரு ச ஆர்வலர்கள்லாம் இருப்பாங்க. பட் அவங்கெல்லாம் வந்து வெறும் அறிக்கைகள் கொடுத்து ஒரு செயல்பாடு பண்ணாங்களா எல்லாம் தெரியாது. பட் மோடி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவோட பருவநிலை மாற்றங்கள் வந்து நிறைய ஒரு கவனம் செலுத்தியிருந்தார். அதே மாதிரி இந்த கிளைமேட் சேஞ்சஸில் என்னென்னலாம் நம்ம பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் வந்து இதன் மூலமாக என்ன வந்து இந்தியா வந்து இன்னைக்கு வந்து சர்வதேச அரங்கில் கேள்வி கேட்கும் நிலைக்கு வந்திருக்கு. நே நேற்று பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சர்வதேச நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு விசாரணைக்கு போகுது அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, இந்தியா வந்து பருவநிலை மாற்றங்கள் பற்றி வளர்ந்த நாடுகளை பற்றி கேள்வி கேட்டிருக்கு. நீங்கள் ஒதுக்கிய நிதிகள் என்ன, நீங்கள் செலவழிப்பது என்ன, எல்லாம் இது ஒரு கார்பன் எமிஷன்ஸ் இதெல்லாம் பற்றி தன்னுடைய கேள்விகளை அதிகமாக அடுக்கடுக்காக இருக்குது. இந்த கேள்விகளும் உங்களோட வாக்குறுதி நிறைவேற்றாதனால வந்து அது ஒரு பருவத்து பருவநிலை மாற்றங்கள் வந்து ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கண்டனத்தை வேற அது சொல்லியிருக்கு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு சரியான விஷயத்தை ஆணித்தரமாக இன்னைக்கு வந்து உலக அரங்குல வந்து இன்னைக்கு எடுத்துரைத்திருக்கு இந்தியா. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னைக்கு நல்லா பார்க்கணும், developed countries, so called developed கண்ட்ரீஸ்னு சொல்லக்கூடிய அந்த நாடுகள்ல தான் இன்னைக்கு அதிக அளவுல பொல்யூஷனும் இருக்கு. ஆனா என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, யாருக்கு இந்த ஃபைன் அப்படிங்கிறது வருதுன்னா டெவலப்பிங் கண்ட்ரிக்கு தான் ஃபைன் வருது. அப்ப ஒரு நாடு நல்லா வளர்ந்து விட்டது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க எல்லா விதமான விஷயங்களையும் என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனா அவங்கக்கிட்ட இருந்து தான் அதிக அளவுல இந்த சுற்றுச்சூழலுக்கு, அதாவது இந்த பொ பொல்யூஷனுக்கு அதிக அளவுல கான்ட்ரிபியூட்டராகவும் அவங்க இருப்பாங்க. ஆனா அதே நேரத்துல இந்த டெவலப்பிங் கண்ட்ரீஸ் அவங்களுக்கு வந்து அந்த அவங்களுடைய எமிஷன்ஸ் கம்மியாகவும் இருக்கும். அதே நேரத்துல அது இவங்க கொடுக்கக்கூடிய விலையும் அதிகமாக இருக்கு அப்படின்னா அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதை தான் இன்னைக்கு அவங்க கேட்டிருக்காங்க. ஈக்குவலா இருக்கணும் இல்ல, என்ன உன்னுடைய நாடு நீ வளர்ந்துருச்சு அப்படிங்கனால நீ வளர்ந்ததுனால நீ எல்லாத்தையும் நீ என்ஜாய் பண்ணுவ, ஆனா நான் இப்பதான் வளர்ந்துட்டு இருக்கேன், ஆனா நீ என்ன என்ஜாய் பண்ணக்கூடாது, நீ அதெல்லாத்தையும் நீ கட்டுப்படுத்தி நீ விற்கணும் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல ஒரு நியாயம்? இன்னைக்கு அதைத்தான் இந்த நாடுகள் செய்து கொண்டிருக்கிறது. இப்போ இதுல இந்தியாவோட பங்களிப்பு அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்து ஏன் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்கா இந்தியா இன்னைக்கு வந்து பேச முடியுதுன்னா அதுக்கு காரணம் இருக்குல்ல. இன்னைக்கு வந்து ஆஹ் பிரதமர் மோடி அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எப்படி வந்து ரினியூவபிள் எனர்ஜிஸ், நீங்க வந்து நான் ரினியூவல் எனர்ஜியை வந்து உபயோகப்படுத்துவதை குறைத்து அதன் மூலமாக வரக்கூடிய அந்த சிஓ டூ எமிஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணி எப்படி ரினியூவபிள் எனர்ஜியில உங்களுடைய இதை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுல இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இந்தியா அதுக்காக இன்வெஸ்ட் பண்ணி அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஈவன் தோ இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இருக்கக்கூடிய மக்கள் தொகை, இது எல்லாம் ஒரு பெரிய நமக்கு நிறைய பிரச்சனைகள் அதில் இருந்தாலும் கூட அதை எல்லாத்தையுமே செட் பண்ணி இன்னைக்கு ரினியூவபிள் எனர்ஜியில ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை இன்னைக்கு இந்தியா உலக நாடுகள் மத்தியில கொடுத்துட்டு இருக்கு.
இன்னும் சொல்ல போனால் எல்லா நாடுகளுக்கும் வந்து ஒரு டார்கெட் வைப்பாங்க இந்த மா மாநாடுகளில். இந்த பொல்யூஷனை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மாநாடுல எல்லாரும் பேசுவாங்க. அந்த மாநாடுக்குள்ளார பேசிட்டு கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஆனால் ஒரு டார்கெட் ஒரு ஒரு நாடுக்கும் கொடுத்துருப்பாங்க, உங்களுடைய சிஓ டூ எமிஷனை நீங்கள் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணணும் அந்த மாதிரி. அப்படி சொன்னதில் இந்தியா வந்து மிக சிறப்பாக அது செயல்பட்டு மற்ற நாடுகளை விட டாப்பாக செயல்பட்டது இந்தியா. அது நம்ம செய்திகள் சிந்தனைகளை கூட இந்த இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். இந்த மாதிரியான டெவலப்மெண்ட்ஸ்னால இன்னைக்கு இந்தியாவால் ஓங்கி குரல் கொடுக்க முடியுது. ஏய், நாங்கள் இவ்வளோலாம் பண்ணிட்டோம், நீ எதுவுமே பண்ணலை, நீ எதுவும் பண்ணாமல் நீ வந்து பேசிகிட்டே இருப்ப, நான் கேட்டுகிட்டே இருக்கணுமா? என்னால் இவ்வளோதான் முடியும், நீ அதை நீயும் கொஞ்சம் குறை, நீயும் கொஞ்சம் வந்து இந்த பக்கம் வா, வந்துட்டு நீ பேசு, நீ எதுவுமே பண்ண மாட்டேன், நான் எல்லா பொல்யூஷனையும் நான் பண்ணிகிட்டே தான் இருப்பேன், நான் என்னோட சிஓ டூ எமிஷனை பற்றி கவலைப்பட மாட்டேன், ஏன்னா நான் டெவலப்டு கண்ட்ரி, நீ தான் அதை பற்றி கவலைப்படணும் அப்படின்னா அதுக்கு நான் ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு குரலை இன்னைக்கு வந்து அவங்க இந்தியா வந்து இன்னைக்கு உலக நாடுகள் மத்தியில் எழுப்பியிருக்கிறார்கள். குறிப்பாக சில டேட்டாஸோடு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு வந்து அதாவது டென்த்து ரேங்க் அதில் வந்து இந்தியா வந்து வந்திருக்கு. அப்போ அந்த டென்த் ரேங்க் இன்னைக்கு இந்தியா அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ மாற்றங்களை இன்னைக்கு கொண்டு வந்திருந்தா அதை நம்ம கொண்டு பண்ண முடியும் அப்படிங்கிறத பாருங்கள். அதே போல் கடந்த வருடத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட கூட நூற்றி எண்பத்தி ஒரு மேற்பட்ட ஜிகாவாட்ஸில் ரினியூவபிள் எனர்ஜியில் மட்டுமே நம்மளால் நம்ம வந்து நம்மள்ட்ட எனர்ஜி நம்ம பெற்றுக்கொண்டிருக்கிறோம், மரபுசாரா எரிசக்தி.
மரபுசாரா எரிசக்தி.
அதே போல் எலக்ட்ரிசிட்டி கரண்ட் பயன்பாட்டுக்கு இன்னைக்கு அதிக அளவில் வந்து ரினியூவபிள் எனர்ஜியை நம்பி இருக்கிற நாடுகளில், அதாவது எவ்வளோ சதவீதம் உலக ரினியூவபிள் எனர்ஜி அந்த பர்சன்டேஜில் சொல்லும்போது கூட இந்தியா வந்து ஐந்தாவது இடத்தை வகிக்கிறது. அந்த அளவுக்கு ரினியூவபிள் எனர்ஜியை இன்னைக்கு வந்து இந்தியா எடுத்து செலவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாற்றங்கள் தான் இன்னைக்கு வந்து உண்மையாகவே சுற்றுப்புற சூழ்நிலையை நாம் காக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு இதோட முனைப்போட செயல்பட்ட நாடு அப்படின்னு சொன்னா இந்தியா அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இதே விஷயம்தான் நம்ம வந்து டொமஸ்டிக்கலாகவும் பார்த்துட்டு நான் இன்னும் சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். டொமஸ்டிக்கலாக நம்ம பார்க்கும்போது கூட இப்போ என்ன சொல்லுவாங்க, இங்கே வந்து என்னைக்கோ ஒரு நாளைக்கு நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு தீபாவளி அன்னைக்கு வெடிக்கிற பட்டாசு அதை வச்சுட்டு போச்சு போச்சு பொல்யூஷன் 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 அப்படின்னு கத்திட்டு இருப்பாங்க. அது என்ன சொல்லுவாங்க, டெல்லியில எல்லாம் தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஏர் குவாலிட்டி மோசமாக போச்சு அப்படின்னு ஒரு கதை. ஆனால் இப்போதான் அப்பையும் கூட இப்போ ஏர் குவாலிட்டி ரொம்ப மோசமாக இருக்காம். அதுக்கு என்னென்னமோ காரணங்கள் இருக்கு. ஆனால் அந்த காரணங்களை பற்றி யாரும் இங்கே பேசுறது கிடையாது.
ஆனால் நீ ஒரு பட்டாசு வெடிக்கிறேன்னு சொன்னியா உடனே அதை பற்றி நம்ம பேச வேண்டியது. ஏன்னா அது ஹிந்து பண்டிகை, அவங்க பட்டாசு வெடிக்கிறாங்க, அதனால அது வந்து பேசணும். இந்த மாதிரி ஒரு ரோட்ல பூசணிக்காய் வெடிக்கிறது, உடைக்கிறது, இந்த மாதிரியான சில சில விஷயங்களை வைத்துக்கொண்டு இவங்க வந்து பேசுவது என்பதை ஒரு வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அடுப்பு எரிக்கிறதெல்லாம் நம்ம உங்கள் தம் இந்தியாவில தான் அதிக அளவில் அடுப்பு எரிக்கிறதுனால கார்பன் எமிஷன்ஸ் அதிகமாக இருக்கு அப்படின்னு. இன்னைக்கு உஜ்வாலா மிஷன் அதை கொண்டு வந்து எல்லார் வீடுகள்லையும் இன்னைக்கு வந்து கேஸ் சிலிண்டர் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைக்கு அவர் கொண்டு வரும் பொழுது எவ்வளோ தூரம் இதெல்லாம் முனைப்பு எந்த அளவுக்கு செயல்பட்டிருக்காங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா கிராமப்புறங்களில் கூட நம்ம கேஸ் அப்படிங்கிறது ஒரு கனவான ஒரு விஷயமாக தானே இருக்குது. இன்னைக்கு எங்கேயோ இருக்கக்கூடிய ரிமோட் வில்லேஜில் கூட ஒரு கேஸ் வச்சு பெண்கள் வந்து உபயோகப்படுத்திட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அது எவ்வளோ அச்சீவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே போல் எல்இடி பல்ப்ஸு, பல்வேறு நடவடிக்கைகள், ஒன்று குட்டி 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 நடவடிக்கைகள் மூலமாக இன்னைக்கு உலக நாடுகள் எவ்வளோ கமிட் பண்ணுதோ அதை விட ஃபாஸ்ட்டாக இந்தியா இன்னைக்கு வந்து குளோபலாக இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் க்ளீன் டெக்னாலஜி, க்ரீன் அந்த க்ளீன் டெக்னாலஜி அப்படிங்கக்கூடிய, அதாவது பெரிய அளவில் இந்த எரிபொருள் இது எமிஷன்ஸ் இல்லாத டெக்னாலஜி அப்படிங்கிறதுல சைனாவையே கூட வந்து இன்னைக்கு முந்தி விட்டார்கள் இந்தியா அப்படிங்கக்கூடிய செய்திகள்லாம் கூட நான் பார்த்தேன். ஆனால் இந்த அத்தனை டெவலப்மெண்ட்ஸும் எதுக்கு பின்னாடி நடந்தது அப்படின்னு பார்க்கணும். ஆனால் சில கூட்டங்கள் இங்கே வந்து கத்திட்டு இருக்கும். அந்த பூலகின் சுந்தரராஜன் இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ கூட வந்து இன்னும் பெரிய அளவில் இந்தியா வந்து ரினியூவபிள் எனர்ஜிலாம் கொண்டு வரல அப்படிங்கிற மாதிரியாக பேசினதெல்லாம் கூட நான் பார்த்தேன். இங்கே கண்ணு முன்னாடி வந்து சுரங்கத்தையே, அதோ ஒரு மலையவே வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டு இருப்பாங்க.
அப்போல்லாம் வந்து பாதிக்க
அப்போவெல்லாம் வந்து அவங்களுக்கு அது சுற்றுப்புற சூழ்நிலைக்கு அதெல்லாம் எதுக்குமே அவருக்கு தெரியாது பாவம். இல்லை அவர் எந்த மாநாடுக்கும் அதை இப்பெல்லாம் போய் பேச மாட்டார், நீங்கள் இப்படி நடந்துட்டு இருக்காதான் சொல்ல மாட்டார். ஆனால் வந்து ஏதாவது ஒரு கவர்மெண்ட் வந்து ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு ப்ராஜெக்ட் போடுது அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து அதெல்லாம் எதிர்ப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த ஸ்டெர்லைட்டு அதை ஒழிச்சு கட்டினாங்க. இந்த மாதிரி வந்து ஏதாவது ஓஎன்ஜிசிஎஸ் ஒரு ப்ராஜெக்ட் போடுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ப்ராஜெக்டை வந்து எதிர்ப்பாங்க. இதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து ஒரு அமெரிக்கன் அஜெண்டாக்கு என்னவோ அதுக்கு இவங்க ஆடக்கூடிய ஒரு கைக்கூலிகளாக இவங்க செயல்படுவதை பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் வெளியில் பேசும்பொழுது ஐயோ இவ்வளோ பர்சன்டேஜ் போச்சு, இந்தியாவில் மட்டும்தான் பர்சன்டேஜ் குறையல, மற்ற நாடு குறைச்சிருச்சு, அப்படியா இப்படியாங்கக்கூடிய பெரிய பெரிய ஏதோ ஒரு ரிப்போர்ட்டெல்லாம் எடுத்து வச்சு எங்கன்னா ஒருத்தன் வெளியே நாட்டுக்காரன் எழுதின ரிப்போர்ட் அப்படின்னு எல்லாம் போட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையாக என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி பேசக்கூடிய அக்கறை இல்லாதவர்கள். அதனால தான் இவங்கெல்லாம் வந்து சுற்றுப்புற சூழ்நிலையாளர்கள்லாம் கிடையாது. எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னால் சந்தர்ப்பவாத சூழ் சூழ் சூழ்நிலையாளர்கள் அப்படி சொல்லலாம். இல்லை அப்படின்னா காசுக்கு விலை போன அவர்கள் அப்படின்னு வேணால் நம்ம சொல்லலாம். ஆனால் உண்மையிலேயே இந்தியா இந்த விஷயத்துல ஒரு மிகப்பெரிய அக்கறை எடுத்துக்கொண்டு இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு ஆண்டு இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட அரசாங்கம்னா, ஜென்ரலாக வெஸ்டர்ன் ஐடியாலஜி எப்படி அப்படின்னு சொன்னால், இந்த உலகமே படைக்கப்பட்டது எனக்காக, இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் எனக்காக, இதன் இது எனக்காக அப்படிங்கிற. ஆனால் அப்படி கிடையாது, இது அனைவருக்குமானது, இனி வரும் தலைமுறைகளுக்குமானது அப்படிங்கக்கூடிய ஒரு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு இன்னைக்கு இருக்கிறது. அதுக்கு காரணம் என்னன்னா நம்மளுடைய இந்த தர்மத்தினுடைய வெளிப்பாடு. அதனால இன்னைக்கு எல்லா உயிரினங்களும் காக்கப்பட வேண்டும், எல்லா மானுடங்களும் சந்தோஷமாக வாழ வேண்டும், நலத்தோடும் வளத்தோடும் வாழ வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணப்போக்கில் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம். அதனால இதுல அதிக அளவுல இன்னைக்கு முனைப்பு காட்டி இன்னைக்கு எல்லா நாடுகளையும் மிஞ்சி நின்றதோடு மட்டுமல்லாமல் எல்லா டெவலப்பிங் கண்ட்ரீஸ்களுக்காக இன்னைக்கு பேசக்கூடிய உலக அரங்கில பேசக்கூடிய ஒரு நாடாகவும் ஒரு குளோபல் லீடராகவும் இந்தியா இன்றைக்கு மாறி இருக்கிறது.
நன்றி மேடம்.
நன்றி.